1998ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் காங்கோ ஜனநாயக குடியரசில் கசாய் மாகாணத்தின் கிழக்கு பகுதியில் ஒரு கால்பந்து போட்டியின் போது மின்னல் தாக்கி ஓர் அணியின் 11 உறுப்பினர்களும் உயிரிழந்துள்ளனர். எதிரணி வீரர்கள் எந்த ஒரு சிறு பாதிப்பும் இல்லாமல் தப்பித்துள்ளனர். மின்னல் தாக்கி பலர் உயிரிழப்பது மிகவும் அபூர்வமான, சாதாரணமாக நிகழாத ஒரு விஷயமாகும். அதுவும் ஒரே அணியை சேர்ந்த 11 பேர் உயிரிழந்திருப்பது மிகவும் ஆச்சரியத்திற்குரிய விஷயமாகவே இருக்கிறது. மேலும் இதை பற்றி உள்ளூர் மக்களிடம் கேட்கும் பொழுது அவர்களின் மந்திரவாதம், தந்திரவாதம் போன்ற மூட நம்பிக்கைகள் இதில் இடம்பெறுகின்றன. இந்நிகழ்வைப் பற்றி அவர்கள் பல அமானுஷ்ய கருத்துக்களே முன்வைக்கிறார்கள். அந்த காலங்களில் இந்நிகழ்வைப் பற்றி விரிவாக சரிபார்க்கப்பட்ட தகவல்கள் குறைவாகவே உள்ளது. எப்படியாயினும் ஒரே அணியை சேர்ந்த 11 வீரர்கள் மட்டும் மின்னல் தாக்கி இறந்திருப்பது ஒரு ஆச்சரியத்திற்குரிய அமானுஷ்யமான நிகழ்வாகவே உள்ளது.